ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
வாக்குக்காக தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த வார்த்தைகளை நீ கேட்கும் நேரம் உனக்கான சந்தோஷ காலம் சர்வ நிச்சயமாய் ஆரம்பித்து விட்டது. என் தங்கமே, வாழ்க்கை என்ற பயத்தினை முதலில் நீ நிறுத்து. என் தங்கமே, இது மையாக உனக்கு எழுதப்பட்டவை அனைத்தும் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஏனெனில் அதில் உன் பெயர் குறிக்கப்பட்டிருக்கும். அது வேறொருவரை சென்றடைய சாத்தியமே இல்லை. ஏனென்றால் அதை எழுதியது மிக சிறந்த எழுத்தாளரான அந்த இறைவன். அதை எவ்வளவு எளிதாகவும் யாராலும் மாற்ற இயலாது. மாறுவதற்கான சக்தி எந்த ஒரு மானிடருக்கும் இல்லை. சோதனை கொடுத்த இறைவனுக்கு வெற்றியை கொடுக்க ஒரு நொடி போதும். எனவே கவலைப்படாமல் இரு. எந்த கணமும் முயற்சியை கைவிடாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து எந்த நொடியில் வேண்டுமானாலும் உனக்கான வெற்றியை உன் கண்முன்னே காட்டிவிடுவேன். வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் முன்னேறி செல். என் தங்கமே, நினைத்து சந்தோஷப்படுவது உன் மனதில் உயர்ந்த எண்ணங்களை வளர்த்துக்கொள். எந்த நொடியிலும் உன்னை நீ தாழ்வாக நினைக்காதே. நீ யாருக்கும் தாழ்ந்தவனில்லை. சொல்லப்போனால் உனக்கு நிகரான மனிதன் இவ்வுலகத்தில் பிறக்கவே இல்லை. எண்ணங்கள் உயர்ந்த இடத்திற்கே அழைத்து செல்லும். எனவே எப்பொழுதும் உன்னை நீ உயர்வாக நினைத்திருந்தால் மிக உயர்வாகவே இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்கள் எளிதாக அடைந்துவிட முடியாத இலக்காக இருக்கட்டும். அதை எட்டி பிடிப்பதுதான் உன்னுடைய வேலை. உனக்கு துணையாக இருப்பதுதான் என்னுடைய வேலை. யாராலும் யோகிக்க முடியாத அளவுக்கு உயரத்தில் இருக்கும் உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். எனவே பெரிதாக ஆசைப்பட்டு இப்போது இருக்கும் இந்த நிலைதான் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று ஒரு கணமும் யோசிக்காதே. இந்த காலம் போடும் கணக்கு யாரை வேண்டுமானாலும் எப்பொழுதும் உயர்த்தியும் தாழ்த்தியும் காட்டும்.
அந்த காலத்தால் மட்டுமே அது முடியும். நான் கேட்டது கிடைக்கவில்லை, அந்த இறைவன் எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று என் குழந்தை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. என் தங்கமே, அனைத்தும் இனிமேல் உனக்கு இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நீ கேட்பது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. நீ யாரெல்லாம் உனக்கு கவலைகள் தருகின்றன என்று நம்பி இருந்தாயோ அவர்களை எல்லாம் அவர்கள் மனதில் இருக்கும் தீய எண்ணத்தை உன் தாயானவள் நான் விரட்டிவிட்டேன். உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தாயானவள் நான் நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். என் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தாயானவள் நான் நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நீ நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்து தரப்போகின்றேன். எனவே சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப்போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தாயிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் என் நினைவுகளுடன் வாழும் உனக்கே இனி நித்தமும் சந்தோஷம்தான் நிகழ்த்தப் போகின்றேன். அதற்காக உன்னுடைய தாயானவள் உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தை எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, பாவங்களும் செய்யவில்லை. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று நீ என்னோடு அழுது புலம்புகின்றாய் அல்லவா? என் தங்கமே, தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றேனே. உன் உன் மனதில் எந்த எத்தனை விதமான கேள்விகள் எழுகின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்து சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி அழைக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தாயானவள் தரப்போகின்றேன். தைரியமாக இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, விருட்சங்கள் மேல் நோக்கி வரும். விழும்போது விதை என விழியெழும்போது விருட்சமாய் எழு. பிழைதான் தோல்வியை நினைத்து பின்வாங்குவான். வீரன் தோல்வியை கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு. உனக்கு பிடித்த ஏதோ ஒரு குறி நோக்கி அதற்காக வாழ முயற்சி செய். என் குழந்தையே, அறிவை வளர்த்துக்கொள். இந்த ஆற்றலை வளர்த்து பழகிக்கொள். இந்த கணமே நான் உன்னை தேடி உன் இல்லம் வருவேன். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இரவும் பகலும் ஒருவன் என்னை நினைத்து வேண்டுகின்றானே, அவனுக்கு இனிப்பும் சர்க்கரையும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுள் அவன் முழுமையாக இருக்கின்றான். எதற்கும் பயப்பட தேவையில்லை. யாரையும் வெறுக்கிவிட ஒதுங்கி போவதும் மறந்து விடுவதும் இல்லை. என் தங்கமே, நீ கூட்டத்தில் தவறான திசையில் பயணிப்பதை விட தனி ஒருவனாக சரியான திசையில் பயணிப்பது மிகவும் நல்லது. நீ நினைப்பது எல்லாம் விரைவில் நடக்கும். அதற்கு நீ செய்யும் பயிற்சியும் முயற்சியும் மிகவும் அவசியம். மிகப்பெரிய வழியிலும் வழியே இல்லாதது போல் நடப்பதுதான். நீ தொலைத்து விடக்கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையை கண்டு நீ பயப்படவும் கூடாது. பிடித்தவர்களை தான் மனது தேட வைக்கின்றது. பேசவில்லை என்றால் சண்டை போட வைக்கிறது. நம்மை தவிர்த்துவிட்டு வேறு யாரிடமாவது பேசினால் நம்மை அறியாமலேயே காயப்படுத்தி அழுக வைக்கிறது. என் தங்கமே, நீ உயிராக நினைப்பவர்கள்தான் உனக்கு முதலில் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். அவர்களை நீ ஒருபோதும் வெறுத்து விடாதே. ஆனால் அவர்கள் உன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்றும் நினைத்து விடாதே. எந்த கஷ்டத்திலும் உனக்கு அன்பு காட்டுவதற்காக உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். நீ என்னை வணங்கு. உனக்கு ஒரு எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மனதார என் நாமத்தை மட்டும் ஒரு முறை நீ உச்சரி. உனக்காக என் இரு கரங்களையும் நீட்ட உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சக்தி. ஓம் ஆதிபரா.